Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலேயே கட் ரோடு பேஸ்லேயே ஒரு சூப்பரான விவசாய நிலம் வந்துட்டு நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 ஏக்கர் விவசாய நிலம். அதில் கொஞ்சம் பூமியில் மட்டும் நிலக்கடலை நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. PAP பாசனமே அந்த பூமிக்கு இருக்குதுங்க. இந்த பூமி ஃபுல்லாகவே பாஞ்சு வர மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த PAP பாசனம் அமைஞ்சிருக்குது. கட் ரோடு பேஸ்லேயே இருக்கிற ஒரு சூப்பரான பூமிங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குது. இந்த பூமி சுற்றிலுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பசுமையான அமைப்போடவே ஃபுல்லாகவே வந்துட்டு தென்னை மரம் தான் வச்சுருக்கிறாங்க. ஒரு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் அந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் எம்டி லேண்ட் வாங்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேரு. எம்டி லேண்ட் வந்துட்டு அதிகமாக சேல்ஸுக்கு வர்றதில்லைங்க. அப்படி ஒரு பூமி தான் நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குது. ஒரு சூப்பரான வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் பொள்ளாச்சிக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலேயே அந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அரசூருங்கிற ஏரியாவில் தான் அந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க. இந்த 50 லட்ச ரூபா வந்துட்டு ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.